திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
இவற்றின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வன்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாடியம்.
திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர் Thiru gnanasambandar.
திருச்சிற்றம்பலம். சம்பந்தர்.
ஞானசம்பந்தர் மூன்றாம் திருமுறை, திருக்கண்டியூர் வீரட்டம், வினா உரை, பண்கொல்லி, பதிக எண் முப்பத்தி எட்டு.
பதிக முப்பத்தி
இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
பத்து.
இது தேவாரம் திருவாசகம் அப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இன்றைக்கி நாம் ஞானசம்பந்தரை பற்றி ஒரு துளி ஞாபகத்துக்கு இந்த பாடலுக்கும் நம்ம சொல்ல போகிற வரலாறுக்கும் தொடர்பு கிடையாது. அவருடைய நடந்த வரலாறை கொஞ்சம் நினைவு கூர்றோம், அவ்வளோதான். ஒரு சமயம் சிவபெருமான் வந்து ஞானசம்பந்தருக்கும் திருநாவுக்கரசருக்கும் கட்டளையிடுறாரு. திருவிழிமிழலையில் ரொம்ப
பஞ்சம் வாட்டர் வறுமை
பஞ்சம் தலை விரிச்சு ஆடுது, அவங்களுக்கெல்லாம் அன்னம் பாலிக்கணும், நீங்கள் போய் தினந்தோறும் உங்களுக்கு நான் படிக்காசு கொடுக்குறேன், நீங்கள் போய் அன்னம் பாலிங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு.
அண்ணம்பாளையம்
அப்போ திருநாவுக்கரசரும் ஞானசம்பந்தரும் திருவிழிமிழலைக்கு போகிறாங்க. அங்கே திருவிழிமிழலையில் நீங்கள் ஒரு பகுதி ப பண்ணுங்க, நான் ஒரு பகுதி பண்ணுறேன்னு ரெண்டு பேரும், ஏன்னா அந்த ஊரே பெரிய அளவில் போய் பார்க்கணும்ல, ஒரே பக்கமாக எல்லாருக்கும் சாப்பாடு போடணுன்னா முடியாது. ஆகையினால ரெண்டு பேரும் ஒவ்வொரு மடத்தில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணுறாங்க. அவங்களுக்கு அன்று அன்றைக்கு அன்றாடம் சிவபெருமான் படிக்காசு கொடுக்குறாரு. அதை எடுத்துக்கிட்டு போய் அந்த படிக்காசை கடையில் கொடுத்து மாற்றி அதுக்கு தேவையான அரிசி பருப்பு உப்பு மிளகா புளியெல்லாம் அடியார்கள் வாங்கி சாப்பாடு செஞ்சு எல்லாருக்கும் அன்னம் பாலிக்கிறாங்க.
பருப்பு
அப்போ ஒரு நாள் அதே மாதிரி நடந்துட்டு இருக்கும்போது ஞானசம்பந்தருக்கு படிக்காசு கொடுத்த காசு போதுமான அளவு பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு, இந்த காசு தரம் கம்மியாக இருக்குது, பொருள் கம்மியாக தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க.
தரமாக இல்லை, தரமாக தர குறவா
அந்த அளவு காசு பத்தலையேன்னு சொன்னோன்னே இந்த காசு நிகரமானது இல்லை அப்படின்ட்டு அந்த படிக்காசை வாங்கி பொருள் கொடுக்குறவரும் சிவபெருமானும் பார்வதியும் தான் அங்கே உக்காந்துங்கிறாங்க.
எடப்பாடு
அந்த எடை போட்டு அவங்க கொடுக்குற பொருளை வாங்கிக்கின்னு காசை வாங்கிக்கின்னு கொடுக்குறவங்களும் அவங்க தான். அந்த மாதிரியான வேலை பார்க்குற அவங்க அந்த காசு வந்து எடை வந்து மட்டை பொண்ணு அப்படின்னு சொல்லி உங்கள் பொற்காசு ரொம்ப கம்மியான வே இதுவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே உடனே இவர் என்ன பண்ணுறாரு, அங்கே எல்லாரும் கேட்குறாங்க, திருநாவுக்கரசர் மடத்தில் சாப்பாடு போட்டாங்க, எல்லா வேலையும் நடக்குது அப்படின்னுட்டு சொன்னோடனே இவர் வந்து ஞானசம்பந்தர் வந்து கேட்குறாரு, ஏன் நம்ம மடத்தில் இன்னும் சாப்பாடு போடாமல் இருக்கிறீங்க அப்படின்னோடனே, ஐயா இது காசு வந்து ரொம்ப தரம் கம்மியாக இருக்கான், அந்த கடைக்காரர் வாங்கலை அப்படின்னுட்டு சொன்ன உடனே, அப்படியா, ஏன் எனக்கு மட்டும் அப்படி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு
விலை போப்பாங்க பொருள் கம்மியாக தான் போய் கேள்வி
ஞானசம்பந்தர் வந்து சிவபெருமான்கிட்ட வாதிடுறாரு. வாசி தீரவே காசு நல்குவீர், மாசின் மேளையர் ஏசல் இல்லையே, இறைவராயினீர் மறைகொள் மேளையர் கரைகொள் காசினை முறைமை நல்குமே.
மறைகள் கரைகள் பேசினை முறைமை நல்குவேன்.
எனக்கு ஏன் இப்படியா கொஞ்சம் காசு கொடுத்தீங்க, திருநாவுக்கரசருக்கு சரியான தங்கத்தை கொடுத்தீங்களே, எனக்கு ஏன் மட்டை பொண்ணை கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சண்டை போடுறாரு.
நல்லா
அப்போ வந்து சிவபெருமான் சொல்கிறார், அவர் வந்து வயதுலேயும் மூத்தவர், இதுலேயும் வழ உழவார பணி செய்திருக்காரு, உழவார பணி செய்ததுனால அவருக்கு நிகரமான தங்கம் கொடுத்துருக்கேன், நீங்கள் சின்ன பிள்ளை இல்லையா அதனால் அப்படி கொடுத்தேன் அப்படின்ன உடனே விடலை அவர்.
இது பொறுத்தவரை
நீங்கள் இந்த கரை இல்லாத காசு நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிகரமான தங்கத்தை வாங்கி அதுக்கப்புறம் அனைவருக்கும் அன்னம் பாலிச்சாங்க.
கசி கொடுக்கணும்.
அந்த மாதிரி நாம் எங்கே பணம் கொடுத்து வரலனாலும் நம்மளுடைய காசு பணம் எங்கேயாவது வல்லடி வழக்கு இது மாதிரி கேஸு கோர்ட்டுன்னு அலைஞ்சுன்னு இருக்கிறவங்களுக்கும் அந்த காசு திரும்ப வரா மாதிரி இந்த பாடலை பாடினா பலிக்கும்.
நின்று போச்சுன்னா பணம்
வாசி தீரவே காசு நல்குவீர், மாசின் மேளையர் ஏசல் இல்லையே, இறைவர் ஆயினீர் மறைகொள் மேளையர் கரைகொள் காசினை முறைமை நல்குமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த காழிமாநகர் ஞான சம்பந்தன் பாடின பாடலை பாடினா நம்மளுடைய வரவேண்டிய பணமெல்லாம் வரும்.
காசு நல்கி
அந்த மாதிரி அங்கே வந் வந்து சிவபெருமானும் அம்பாலும் அந்த கடை வீதியே அவங்க தான் வச்சு நடத்துனாங்களாம். இங்கே காசை கொடுக்கறது பொருள் அரிசி பருப்பு மிளகாலாம் இவங்களே பண்ணுறது.
வாங்கிறார்
அந்த பஞ்சம் தீர்ற வரையும் இவங்க அங்கே இருந்து சே பணி செய்துட்டு வந்தாங்களாம்.
வந்து ப பணி செய்துக்கிறாங்க.
அது ஞானசம்பந்தரும் திருநாவுக்கரசரும் ஒரு காலத்தில் வாழ்ந்தவங்க.
அவங்க திருவிழா அவங்க செயல்பட்டு
இவர் வந்து ஞானசம்பந்தர் வந்து குழந்தை, அவர் வந்து வயதான முதியவர்.
குழந்தை வயதானவர் சரி
ஆகையினால இந்த வரலாறு ஞானசம்பந்தருடைய வரலாறுல மொத்தத்தையும் நம்மளால் சொல்ல முடிய மாட்டேங்குது இல்லையா?
அதெல்லாம் போட்டுக்கணும்.
அதனால் பாடல் படிக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகத்துக்கு.
கொஞ்சம் கொஞ்சமாக
இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பாடல் வேறு, திருக்கண்டியூர் வீரட்டம் வினா உரை.
வீரட்டம்
இந்த பாட்டிலேயே கேள்வியும் பதிலும் அடங்கின மாதிரி பண்கொல்லி பதிக எண் முப்பத்தி எட்டு மூன்றாம் திருமுறை.
பண் கொல்லி அரங்கு முப்பத்தி ஒன்று திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வினவினேன் அறியாமால் உரை செய்மின் நீர் அருள் வேண்டுவீர். கனவில் ஆர்புனல் காவிரி கரை மேய கண்டியூர் வீரட்டன் தனம் முனே தனக்கே இன்மையோர்தர் ஆயினார் அண்டம் ஆளத்தான் வனனில் வாழ்க்கை கொண்டு ஆடிப்பாடியுவ்வையம் மாப்பலி தேர்த்ததே.
வாழ்க்கை
உள்ளவாறு எனக்கு உரை செய்மின் உயர் வாயமாதவம் பேணுவீர் கள்ளவிழ் பொழில் சூழும் கண்டியூர் வீரட்டுத்து உரை காதலன் பிள்ளைவான் பிறை செஞ்சடை மிசை வைத்ததும் பெருநீர் ஒளி வெள்ளம் தாங்கியது என் கொலோமிகு மங்கையாள் உடனாகவே.
வீரட்டத்து உரை காதலான் செஞ்சடை வைத்து ஒளி வெள்ளம் தாங்கியது இது உடனாகவே.
அடியீராயினே சொல்லுமின் அறிகின்றிலேன் அரண் செய்கையை படியலாம் தொழுது ஏத்து கண்டியூர் வீரட்டத்துறை பான்மையன் முடிவுமாய் முதலாய் இவ்வையம் முழுதுமாய் அழகாயதோர் பொடியதார் திருமார்பினில் புரி நூலும் பூண்டு எழு பொற்பு அதே.
சொல்லுமின் அருகிலே அரண் செய்கை படி தொழுதே கண்டி வீரட்டுக்கு உரை பான்மையா பழைய தொண்டர்கள் பகரும் அயவேதியன்வான்மையை
பழைய தொண்டர்கள் பகருமின் பல ஆய வேதியன் பான்மையை கழையுலாம் புனல் மல்கு காவிரி மண்ணு கண்டியூர் வீரட்டன் குழைவோர் காதினில் பெய்து உகந்து ஒரு குன்றின் மங்கை வெறுவுற உரை நெடும் கை நன்மா உரித்து அது போர்த்து உகந்த பொலிவதே.
கையுலாம் புனல் காவிரி கண்ணு வீரட்டன் கோர்காதினில் பெய்து உகந்து கொண்டின் பெரும் வைத்து போர்த்து பொலிவு
விரவியிலாது உமை கேட்கிறேன் அடி விரும்பி ஆட்செய்வீர் விளம்புமின் கரையெல்லாம் திரண்டு மண்டு காவிரி கண்டியூர் உரை வீரட்டன் முரவம் ஒந்தை முழாவொலிக்க முழங்கு பேயொடும் கூடிப்போய் பரவுவானவர்க்கு ஆக வார்க்கடல் நஞ்சம் உண்ட பரிசதே.
உறைவீரட்டன் ஒழிக்க தேடி போய் பரவுவார்க்கு ஆகவார்கடல் பரிசதே
இயலுமாறு எனக்கு இயம்பு மின்இறை வண்ணம் ஆய் நிறை செய்கையை கயல் நெடும் கண்ணினார்கள் தாம் பொலி கண்டியூர் விரை வீரட்டன் புயல் பொழிந்து இழிவான் உள்ளோர்களுக்காக அன்று அயன் பொய்ச்சிரம் அயல் நக அது அறிந்து மற்று அதில் ஊன் உகந்த அருத்தியே.
கண்டியூர்
திருந்து தொண்டர்கள் செப்பு மின்மிகச் செல்வன் தன்னது திறம் எலாம் கருந்தடம் கண்ணினா
கண்டியூர் உரை
தாம் தொழு கண்டியூர் உரை வீரட்டன் இருந்து நால்வரோடு ஆழ்நிழல் அறம் உரைத்ததும் மிகு வெம்மையார் வருந்த வன் சிலையால் அம்மா மதில் மூன்றும் மாட்டிய வண்ணமே.
வேணுவே
நாவிரித்து அரண் தொல்புகழ் பல பேணுவீர் இறை நல்குமின் காவிரி தடம் புனல் செய் கண்டியூர் வீரட்டத்து உரை கண்ணுதல் கோவிரி பயன் ஆண் அஞ்சு ஆடிய கொள்கையும் கொடி வரை பெற மாவரை தலத்தால் அரக்கனை வலியை வாட்டிய மாண்பதே.
காவிரி கண்டீரும் வீரட்ட முறை முதல் பயன் கொள்கையும் கொடிவரை மாவரை
பெருமையே சரணாக வாழ்வுறும் மாந்தர்கள் இறை பேசுமின் பெருமையார் பொழில் சூழும் தன்வயல் கண்டியூர் உரை வீரட்டம் ஒருமையால் உயர் மாலும் மற்றை ம மலரவன் உணர்ந்து ஏத்தவே.
அருமையால்
அருமையால் அவருக்கு உயர்ந்து எரி ஆகி நின்ற அத்தன்மையே.
ஏறி நின்ற தன்மையே
நமர் எழுபிறப்பு அறுக்கும் மாந்தர்கள் நவிலுமின் உமை கேட்கின்றேன்.
உணவர் புண்மறுக்கும் மாந்தர்கள் கேட்கின்றேன்
கமர் அழிவயல் சூழும் தன் புனல் கண்டியூர் உரை வீரட்டன் தமர் அழிந்து எழு சாக்கிய சமன் ஆதர் ஓதும் அது கொளாது அமரர் ஆனவர் ஏத்த அந்தகன் தன்னை சூளத்தில் ஆய்ந்ததே.
சாமன்
கருத்தனை பொழில் சூழும் கண்டியூர் வீரட்டத்து உரை கல்வனை அறுத்தனை திறம் அடியற்பால் மிக கேட்டு உகந்த வினா உரை திருத்தம் ஆம் திகழ் காழி ஞான சம்பந்தன் செப்பிய செந்தமிழ் ஒருத்தராகிலும் பலர்கள் ஆகிலும் உரை செய்வார் உயர்ந்தார்களே.
வீரட்டத்து உரை கல்வனை அருந்தனை அறுத்தனை திறமடிபாக கேட்டு உகந்தவினா உரை திருத்தம் உயர்ந்தார்களே
ஒருத்தராகிலும் பலர்கள் ஆகிலும் உரை செய்வார் உயர்ந்தார்களே.
உயர்ந்தார்களே. திருத்தம் பாரதேசரர்
திருச்சிற்றம்பலம். சுவாமி வீரட்டேஸ்வரர், அம்பாள் மங்கை நாயகி அம்மை.
மங்கை நாயகி அம்மை திருச்சிற்றம்பலம்.
பார்த்தீங்களா எப்படி பாருங்க, ஞானசம்பந்தர் எல்லாத்தையும் ஆணையிட்டு பாடக்கூடியவர். சிவபெருமான் ஞானசம்பந்தருக்கு எதையும் கேட்காமலே வாரி வழங்கினார். ஆகையினால அவர் எல்லாத்தையுமே அழுத்தம் திருத்தமாக சொல்லிடுவார். இந்த
திருத்தமாம் திகழ் காயினும் கருத்தனை பொழில் சூழும்
கருத்தனை பொழில் சூழும் கண்டியூர் வீரட்டத்து உரை கல்வனை எப்படி பாருங்க.
கண்டியூர் வீரட்டு உரை கலை
ம் அறுத்தனை திறம் அடியார் பால் மிக கேட்டு உகந்த வினா உரை.
அருந்தனை அறுத்தனை
ஏன்பா இங்கே உக்காந்துங்கிறிய வீரட்டானத்து ஈஸ்வரரே, கண்டியூர் வீரட்டாத்தாரே, எல்லாம் கேட்டுங்கிறல்ல பாட்டெல்லாம், நான் பாடின பாட்டெல்லாம் இந்த கேட்டு உகந்த வினா உரை திருத்தமாம் திகழ்.
ஏ
இதில் பிழை எதுவும் இருக்குதான்னு நீங்களே பார்த்துக்குங்க.
ஏதும்
திருத்தம் ஆம் திகழ் காழி ஞான சம்பந்தன் செப்பிய செந்தமிழ். நான் பாடின இந்த செந்தமிழ் இந்த வினா உரை பாடலை ஒருத்தராகிலும் பலராகிலும், ஒருத்தராவது பாடுறாங்களோ இல்லை ப பல பேர் பாடுறாங்களோ, பாடுறவங்களுக்கு உரை செய்வார் உயர்ந்தார்களே.
ஒருத்தராயிலும் பாடுறாங்களும் பாடுறாங்க பாடுறாங்களும் செய்வார் உயர்ந்தார்கள்.
இதை யாரெல்லாம் பாடுறாங்களோன்ட்டு சொல்லுவார். யாரெல்லாம் பாடுறாங்களோ, ஒருத்தராவது பாடுறாங்களோ இல்லை பத்து பேராக பாடுறாங்களோ, அவ்வளவு பேரும் உயர்ந்தவர்களே அப்படின்னு அருமையாக சிவபெருமான் கிட்ட சொல்கிறார்.
அறுத்தனை திறம் அடியார் பால் மிக கேட்டு உகந்த வினா உரை திருத்தம் ஆம் திகழ் காழி ஞான சம்பந்தன் செப்பிய செந்தமிழ் ஒருத்தராகிலும் பலர்கள் ஆகிலும் உரை செய்வார் உயர்ந்தார்களே.
செய்வார் உயர்ந்தார்களே.
அருமையான பாடல். ஒவ்வொரு பாடலும் அவர் பாடுறதெல்லாம் அவ்வளோ ஒரு முத்து முத்தாக இருக்கும். அதுலேயும் அவருடைய பாடல்களை பாடுறதெல்லாம் கஷ்டம்.
கஷ்டமா இருக்கு.
வினவினேன் அறியாமையால் உரை செய்மின் நீர் அருள் வேண்டுவீர் கனைவில் ஆர்புனல் காவிரிக்கரை மேய கண்டியூர் வீரட்டன் தனம் முனே தனக் இன்மையோர்தர் ஆயினார் அண்டம் ஆளத்தான் வனனில் வாழ்க்கை கொண்டு ஆடி பாடி இவ் வையம் மாப்பலி தேர்ந்ததே.
புனல் காவிரி கரை மேய கண்டேர் வீரட்டார் கண்டியூர் வீரட்டான் வாழ்க்கை கொண்டு அடிப்பாடி இவ்வையமுமாம் என்பதே.
எப்படி பாருங்க, அவ்வளோ அருமையாக ஒன்று ஒன்றும் அப்படி பாடியிருக்கார். அவருடைய சிவபெருமானுடைய இசைக்கருவியெல்லாம் பாருங்க. விரவி இல்லாது உமை கேட்கிறேன் அடி விரும்பி ஆட்செய்வீர் விளம்புமின் கரையெல்லாம் திரை மண்டு காவிரி கண்டியூர் உரை வீரட்டம். எப்பா இங்கே இருக்கியே, இந்த அட்ரஸ் எல்லாம் சொல்லி சொல்கிறாரு. முரவம் மொந்தை முழா ஒலிக்க முழங்கு பேயோடும் கூடி போய் பரவு வானவர்க்கு ஆக வார்க்கடல் நஞ்சம் உண்ட பரிசு அதே.
முழா ஒலிக்க இந்த புகையோடு கூடி போய் பரவு வானவர்கள் கடல் உண்ட பதியே.
இந்த மேலதாளமெல்லாம் முழவு அதெல்லாம் ஒலிக்க பேய்ங்களோட போய் நடனம் ஆடின நீ அந்த கடலில் வந்த நஞ்சையும் குடிச்ச அப்படின்னு அருமையாக சொல்லி சிவபெருமான நீ கொடுத்தப்ப உண்ட பரிசு அதே.
வந்த நஞ்சியை உண்ட பரிசு கொடுத்தாய்.
அவர் நஞ்சை உண்டுட்டு எல்லாரும் தேவர்களுக்கெல்லாம் அமிர்தத்தை கொடுத்தாரு.
கொடுத்தாரு.
இந்த மாதிரி நமக்கு வர்ற துன்பத்தெல்லாம் சிவபெருமான் எடுத்துக்கிட்டு நமக்கு இன்பம் மட்டுமே அவரே சொல்லியிருக்கார். திருநாவுக்கரசரும் சொல்வார், இன்பமே என்னாலும் துன்பமில்லை. சிவபெருமான தொழுத யாருக்கும் துன்பமே கிடையாது, இன்பம்தான்.
என்னாலும்
அதை அருமையாக அழுத்த திருத்தமாக நம்ம ஞான சம்பந்தரும் என்ன பாடியிருக்கார் பாருங்க.
ஞானசம்பந்தர்
இந்த பாடலை யாரெல்லாம் பாடுறாங்களோ அவங்களாம் உயர்ந்தவர்களே அப்படின்னு நீ அருள் கூறணும் என்னப்பனே அப்படின்னுட்டு வேண்டிக்கிறாரு.
உயர்ந்தவர்களே, கண்டியூர்ல சொல்றாங்க. திருவடிகளே
ஞானசம்பந்தர் திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறைவன் திருச்சிற்றம்பலம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.